போலாம் வா, கேட்கலாம்.
சோறு வேற போடுறாங்க கண்ணு, சோறு வாங்கிக்கலாம்.
ஆ ஓ நம சிவாய. வந்துட்டேன்.
ஐடி கார்டு வேணும், ஐடி கார்டு.
டிக்கெட் வேணும். கூட்டமே இல்லை, பாலாபிஷேகத்தாண்ட அங்கதான் போகணும்.
கூட்டம் இது மாதிரி தான் வரும்.
உள்ள உள்ள போனோம், அங்க போனோம்.
அங்க சார் இது எனக்கு தெரியல சார். இதான் சார் போய் சுத்திட்டு போனோம்.
ஆ இங்க இங்க இல்ல படம் இருக்குதான், படம் இருக்கு, அங்கதான் போகணும்.
போயிட்டு அப்படியே சுத்திட்டு இதுல கீழே போயிட்டு அப்படிதான் போக முடியும்.
இந்த சைடு போக முடியாதோ?
இதுல போனா அங்க போக முடியாது, அங்க எகிற முடியாது.
என்ன எப்படி
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
என்ன இது சொதப்பலா இருக்கே, நல்லாவே இல்லையே.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. எவ்வளோ கூட்டம், செம்ம கூட்டமாக இருக்கு. ஓ நம சிவாய. புரசைவாக்கம் கங்காதீஸ்வரர் கோவில். ஓம் நம சிவாய. கங்காதீஸ்வரர் சிவாலயத்தில் சிவராத்திரி விழா பெருங்கூட்டம்.
நூ நூறுரூபா டிக்கெட்டு.
மக்கள் ரெடியாக இருக்காங்களா? பக்தர்கள் ரெடியாக இருக்காங்களா? உண்மையிலேயே ஒரு சிவருள் தான் இவ்வளோ கூட்டத்தை பார்க்குறேன். அது இந்த பர்டிகுலராக இந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு கூட்டம் அதிகம். ஏன்னா பெண்களே பக்தர்களே அபிஷேகம் பண்ணலாம், நம்மளே அபிஷேகம் பண்ணலாம். அப்போ எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும் பாருங்க.
யாரு அப்ப ஓரமா நில்லுங்க, மத்தவங்களுக்காவது இடம் விடணும்ல. Excuse me.
ஓம் நம சிவாய.
ஆண்டி போங்க ஆண்டி, போனை பார்த்துட்டே போங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த அண்ணா அண்ணா தினத்தந்தி வருமா? நீங்க அந்த பக்கம் போயிடுங்க, அப்பதான் அந்த நந்தி ஆண்டை இருந்தா அப்பதான் கவரேஜ் வரும்.
பின்னாடி வந்து இருங்கய்யா. எடு எடு.
பெருங்கூட்டம். பக்தர்கள் சிவனுக்கு நேரடியாக அபிஷேகம் செய்யும் காட்சி. பக்தர்கள் தங்கள் கைகளால் சிவபெருமானுக்கு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும் காட்சிகளை பார்க்குறீங்க.
பாட்டிமா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்கண்ணா, ப- படம் எடுத்தோன்னா அப்புறம் எடுத்துக்கலாம்.
இது பெரும் புண்ணியமாகும், பெரும் புண்ணியம். சிவராத்திரியில் வந்து போக முடியாட்டாலும் காணொலியில் காண்பது வந்து காணொலியில் பார்ப்பது வந்து ஒரு சிறப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படுது.
ஆ அப்படியே இருங்க நீங்க.
காணொலியில பாருங்க, சிவனுக்கு அபிஷேகம் பால் அபிஷேகம் செய்யும் பக்தர்கள் கூட்டத்தை பாருங்க, அங்க வரைக்கும் நிற்குது. பிரம்மாண்டமான ஒரு கூட்டம்.
பாப்பா அப்படி வந்து வைமா. சரி ரைட்டு. அம்மா இந்த பக்கம் வராதீங்கம்மா, பின்னாடி பண்ணாதீங்க. சரி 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 சரி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
இதோ இதோ இவங்க வந்துட்டாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
நீங்க கொஞ்சம் அப்படியே ஃப்ரெண்ட்ல.
ம்.
ஆனா நீங்க அந்த நந்தி அண்ட போங்க முன்னாடி, அப்பதான் வரும். ஆ இப்படி பாங்கம்மா. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப இல்லை, எப்படி வாங்க இந்த பக்கம் வாங்க. ஆ அப்படியே இருங்க அப்படியே இருங்க. இது வந்துருங்கம்மா. அம்மா இது வந்துருங்கம்மா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
Right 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 right. ஓகேண்ணா ஓகே. அண்ணா நீங்க வந்துருங்க. இந்த கொஞ்சம் நீங்க அப்படியே இருங்கம்மா, நீங்க அப்படியே இருங்க. அவர் வந்துட்டோம், அவர் வந்துட்டோம். ஆ வாங்கண்ணா, நீங்க வாங்க. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்க. இல்ல இல்ல அந்த பக்கம் வந்துருங்கன்ற. அந்த ப- ஆ அந்த பக்கம் நில்லுங்க, கரெக்டா இருக்கும்.
ஓம் சிவாய, ஓம் நம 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 சிவாய. நந்தி பகவானுக்கும் அபிஷேகம் செய்யப்படுது. நந்தி பகவான் தரிசனமும் பார்ப்பதற்கு நமக்கு மன மகிழ்ச்சி அளிக்கும். துன்பங்கள் பறந்து ஓடும். பால் அபிஷேகம், ஒரு அற்புதமான ஒரு காட்சி. ஒரு அற்புதமான ஒரு காட்சியில பார்த்துட்டு இருக்கோம். புரசைவாக்கம் கங்காதீஸ்வரர் கோயிலில் பக்தர்களே சிவபெருமானுக்கு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யும் காட்சி தான் இது. அற்புதமான ஒரு தரிசனத்தில் எல்லாருமே இருக்கோம். மன மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இருந்துகிட்டு இருக்கோம். பக்தர்கள் வரிசையில் நின்று நீண்ட தூரம் நின்று சிவனை தரிசிக்கும் காட்சி தான் இது. ஓ நம சிவாய. அடுத்த ஒரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி.